என்று சொல்லடா, தலை நிமிர்ந்து நில்லடா என்று கேப்டன் விஜயகாந்த் அவர் வழியில் கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் அவர்கள் நேற்றைய தினம் கரூரில் ஒரு பெரிய ஃபங்க்ஷன் நடைபெற்றது. அந்த ஃபங்க்ஷனுக்கு அவர் போகும்போது பார்த்திங்கன்னா அலைகடலாய் ரசிகர்கள், தொண்டர்கள் எல்லோரும் வந்ததும் இந்த கேப்டனோட அரவணைப்பு தான், அதுதான் பெரிய ஒரு முக்கிய தீபம். கரூரை பொறுத்த வரைக்கும் கேப்டனுக்கு அதிகமாக ரசிகர்கள் உள்ள ஒரு பட்டாளம் போல் ஒரு ரசிகர் உள்ள ஏரியா. கரூரில் நிறைய பேர்கள் கேப்டனோட பக்தர், கேப்டனோட வெறியன்களும் அதிகமாக இருக்கிறாங்க. கேப்டனுக்கு எப்படி ஒரு ஆதரவாக இருந்தார்களோ அதுபோல் விஜயபிரபாகரன் அவர்கள் வரும்போது பார்த்திங்கன்னா கேப்டனை பார்த்து இருக்குதுன்னு அப்படியே நிறைய பேர் தலையை தடவி அவங்கள பார்த்த உடனே வேர்ந்து ஏன்னா கேப்டன் எப்படி இருப்பாரோ அதுபோலவே விஜயபிரபாகரன் இருப்பதை பார்த்து மிக அற்புதமான நாளாக நேற்றைய தினத்தில் ஒரு விழாவில் கலந்து கொண்டார். விஜயபிரபாகரன் எங்கு சென்றாலும் ரசிகர் பட்டாளங்களும் சரி, கேப்டனோட தொண்டர்களும் சரி, கட்சி நிர்வாகிகளும் சரி, இப்போ இளைஞரணியாக இருக்கிறார். அவங்களுக்கு அந்த பதவி இருந்தாலும் சரி இல்லாட்டாலும் சரி, என்றைக்குமே கேப்டனோட பிள்ளைகளுக்கு ஆதரவாக என்று இருப்பார். கரூரை நேற்றைய தினம் கலக்கியது மிகப்பெரிய ஒரு விஷயமாக கருதப்படுகிறது. அவரை பொறுத்த வரைக்கும் எங்கு சென்றாலும் அங்கு ஒரு நல் விஷயங்கள் தான் நடைபெறும். அந்த அளவுக்கு நேற்றைய தினம் நடைபெற்றது. கரூரை கலக்கிய நமது கேப்டனின் தவ புதல்வன், தங்க புதல்வன், ரசிகர் மட்டிலும் தொண்டர்கள் மட்டிலும் நீங்காமல் இடம் பிடித்த கேப்டனின் தவ புதல்வன் விஜய பிரபாகரன் எங்கு சென்றாலும் வெற்றி வாகை சூடும் நமது கேப்டனின் தங்கப்பிள்ளை விஜய பிரபாகரன் தான் நேற்றைய தினம் கரூரை ஒரு கலக்கு கலக்கியிருக்கிறார் தங்க புதல்வன்.